வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 24/7/2025 இன்று முதல் அமலுக்கு வரக்கூடிய சில முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்புகள் பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை 24ஆம் தேதியான இன்று கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் இலகு ரக வாகனங்கள் ஆண்டு சந்தா 3000 ரூபாய் செலுத்தி 200 முறை இந்தியாவில் உள்ள டோல்கேட்களை கடந்து செல்லலாம் என NHAI தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. நடப்பு கல்வியாண்டுக்கான பொதுத் தேர்வு குறித்த தேதிகள் ஒரு வாரத்தில் வெளியிடப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார். நாட்டில் துணை ஜனாதிபதி தேர்தல் தேதி உள்ளிட்ட தேர்தல் அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை 27ஆம் தேதி தமிழகம் வருகை தருகிறார். ரயிலில் பயணிக்கும் பயணிகள் அவசர ஒதுக்கீட்டு கோரிக்கை இருப்பின் அவைகளை பயணிப்பதற்கு ஒரு நாள் முன்பாகவே சமர்ப்பிக்க வேண்டும் என்று புதிய அறிவுறுத்தலை ரயில்வே அமைச்சகம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. திருச்சி ரயில்வே கோட்டத்தில் உள்ள விழுப்புரம் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் புதுச்சேரி விழுப்புரம் ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.